இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
உறவினர் வீட்டுக்கு சென்ற தம்பதி பள்ளத்தில் வலைவிரித்த எமன், நொடியில் பாய்ந்த கனரக வாகனம், கணவன் கண் எதிரே நடந்த சம்பவம். சேலத்தில் சோகம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் சுதாகர். நாற்பத்தைந்து வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி ரேவதி. இவருக்கு வயது நாற்பது. இந்த தம்பதி தங்களுடைய மகன் மகள்களுடன் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். கூலி வேலை செய்யும் சுதாகர் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அரங்கேறிய ஒரு சம்பவம் அந்த ஊரையே புரட்டி போட்டது. அன்றைய தினம் சுதாகர் ரேவதி தம்பதியினர் தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதியில் உள்ள தங்களது உறவினர் வீட்டுக்கு செல்வதாக இருந்தனர். அதன்படி வீட்டிலிருந்து பிள்ளைகளிடம் சொல்லிவிட்டு சுதாகர் ரேவதி தம்பதியினர் தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் வாழப்பாடியிலிருந்து புறப்பட்டு அரூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த சாமியாபுரம் பகுதியில் சென்று கொண்டிருந்த சமயத்தில் பின்னால் கனரக லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. இதனிடையே அங்கிருந்த கூட்ரோடு பகுதியில் சாலையில் குழி தோண்டப்பட்டிருந்ததால் அந்த இடம் முழுக்க குண்டும் குழியுமாக இருந்திருக்கிறது. அந்த நேரத்தில் இதை அறியாத சுதாகர் தனது இருசக்கர வாகனத்தை அந்த வழியாக ஓட்டி வந்தபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து அதே சாலையில் தனது மனைவி ரேவதியுடன் தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் பின்னால் வந்து கொண்டிருந்த கனரக லாரி சாலையில் விழுந்த ரேவதி மீது ஏறி இறங்கியது. இதில் கணவன் சுதாகர் கண் எதிரே மனைவி ரேவதி தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதை தன் கண்ணெதிரே பார்த்த சுதாகர் தன்னுடைய மனைவியின் உடலை பிடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறியிருக்கிறார். அந்த நேரத்தில் இவர்களுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் பெண் ஒருவர் சடலமாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இந்த விபத்து சம்பவம் குறித்து பாப்பிரெட்டிப்பட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் உயிரிழந்த ரேவதியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டூ வீலரிலிருந்து கீழே விழுந்த மனைவி கணவன் கண்முன்னே பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சேலத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.